ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து நிலா கிட்ட போயிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க நிலா, நான் வந்து தெரியாம ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நிலா வந்து, இங்க பாருங்க சோழன், நீங்க எப்படி எல்லாமோ என் மனசுல இடம் பிடிக்கலான்னு சொல்லிட்டு ஏதேதோ பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா அது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகாது. நான் இப்ப வரைக்கும் உங்களை நான் காதலிக்கவே இல்லை, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சேரன் அண்ணனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடந்தா அடுத்த நிமிஷமே என் கெரியரை பார்த்துட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஜஸ்ட் நான் உங்களை ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்க்குறேன், அதையே நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. என்னை வெறுப்பேற்றணுன்றதுக்காக வேற ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறதோ என்ன பண்ணாலும் எனக்கு பொசசிவ் ஆகாது. ஏன்னா நான் உங்களை ஒரு லவ்வராகவும் ஹஸ்பண்டாகவும் பார்த்தா தானே எனக்கு பொசசிவ் ஆகும். ஜஸ்ட் நான் உங்களை ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன், அதனால என்னால் வந்து இதை பார்த்து பொசசிவெல்லாம் ஆக முடியாது. இனி என்ன ப்ளேம் பண்ணுறேன்னு சொல்லி உங்கள் லைஃப்பை நீங்கள் கெடுத்துக்காதீங்க, இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு நிலா வார்னிங் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதை நினைச்சு சோழன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே பாண்டி இதுக்கு மேலேயாவது கையை காலை அடிக்கிட்டு இருடான்றாங்க. அதெல்லாம் முடியாது, நிலா மனசுல இடம் பிடிச்சே தீருவோன்னு சொல்லிட்டு சோழன் முடிவு பண்றாங்க.